அன்புக்குரியவர்களே, கிறிஸ்தவம் என்பது மதமல்ல என்று பொய் சொல்லி மதமாற்றம் என்று சொல்லி ஒரு காணொலியை லெனின் என்று சொல்லக்கூடிய, ஏற்கனவே அவர் ஊழியம் செய்து கொண்டிருந்தேன் என்று சொல்லக்கூடிய ஒருவர் இப்பொழுது இப்படிப்பட்ட ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கிறார். அவர் சொன்ன கருத்துக்கள் எவ்வளவு சரியானது அல்லது தவறானது என்பதை நாம் அலசி ஆராயப் போகிறோம். முதலாவது ஒரு காரியத்தை நான் சொல்லும்படி விரும்புகிறேன். சத்தியம் என்பது, உண்மை என்பது எந்த விதமான பொய் கலப்பு இல்லாத ஒன்றாக இருக்கிறது. ஒரு உண்மையோடு ஒரு பொய்யை நீங்கள் கலந்து விட்டால் அதற்கு பிறகு அது பாதி உண்மை பாதி பொய் என்று சொல்ல முடியாது. அதை பொய் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த விதத்தில் இவர் சொல்வதில் எது உண்மை எது பொய், எப்படி உண்மையும் பொய்யும் கலந்திருக்கிறது என்பதை நான் உங்களுக்கு விளக்கி காட்டும்படி நான் விரும்புகிறேன். நீங்கள் இதை கவனியுங்கள். அவர் என்ன சொல்கிறார் என்பதை இப்பொழுது நாம் கேட்போம்.
அதில் அவங்க முக்கியமாக சொல்கின்ற ஒரு பொய் என்னவென்றால், நாங்கள் மதமாற்றமே செய்யவில்லை அப்படின்வாங்க. கிறிஸ்தவம் என்பது மதமே இல்லை, இது ஒரு வழி, இது கடவுளுக்கும் நமக்கும் உள்ள ஒரு உறவு அப்படின்னு சொல்லுவாங்க.
கிறிஸ்தவம் என்பது மதம் இல்லை என்று பொய் சொல்வார்கள் என்பதாக அவர் கூறுகிறார். அவர் கூறுவது உண்மையா பொய்யா என்பதை பின்பாக கவனிப்போம். ஆனால் அதற்கு முன்பாக மதம் என்றால் என்ன என்று அவர் கொடுக்கும் விளக்கத்தை நாம் கவனித்து கேட்போமாக.
இயேசு உங்களை மதம் மாறச் சொல்லவில்லை, மனம் மாறத்தான் சொல்கிறார் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ இவங்க கிறிஸ்தவம் என்பது மதமே அல்லன்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப நம்ம ஒரு காரியத்தை யோசிச்சு பார்க்கணும். மதம் என்றால் என்ன? மதம் என்றால் கடவுளை அடைவதற்கு, பரலோகம் செல்வதற்கு, சொர்க்கம் சென்று சேர்வதற்கு, மோட்சம் அடைவதற்கு, ஜென்னா பெறுவதற்கு மனிதன் என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டும் என்று போதிப்பதுதான் மதம்.
மதத்தை பற்றி இவர் சொல்வதில் பாதி உண்மை மட்டுமே இருக்கிறது. பாதி உண்மை என்று சொல்லும் பொழுது பாதி பொய் என்று நான் சொல்ல விரும்பவில்லை. இன்னொரு பாதி உண்மையை நான் சொல்லும்படியாக விரும்புகிறேன். அதாவது, முதலாவது இவர் மத மாற்றத்தை பற்றி பேசுகிறார். அதை குறித்து நான் இரண்டாவதாக பேசுகிறேன். முதலாவது, ஒரு மனிதன் இந்த மதத்தை சேர்ந்தவன் என்பதை எப்படி உலகம் ஏற்றுக்கொள்கிறது என்று சொன்னால், ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்த ஒரு பெற்றோருக்கு பிறந்த ஒரு குழந்தை தானாகவே அந்த மதத்தை சேர்ந்த குழந்தையாக கருதப்படும். உதாரணத்திற்கு, ஒரு இந்து பெற்றோருக்கு பிறந்த குழந்தை இந்து என்று அழைக்கப்படும். ஒரு முகமதியர் குடும்பத்திலே பிறந்த ஒரு குழந்தை அது முஸ்லீம் என்று அழைக்கப்படும். அதுபோல கிறிஸ்தவ பெற்றோருக்கு பிறந்த ஒரு குழந்தை அது கிறிஸ்தவ குழந்தை என்று, கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர் என்ற குழந்தை என்று அழைக்கப்படுவது ஒன்று வழக்கம் உலகத்தில் இருக்கிறது. அதை நான் முதலாவது ஒத்துக்கொள்கிறேன்.
மதம் என்பது பல சடங்குகளை கொண்டது என்பதை முதலாவது அவர் விளக்கி சொன்னார். அந்த விதத்தில் இப்படி ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்த ஒரு குழந்தை கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த குழந்தை என்று சொல்லப்படுவதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அப்படி கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த பல நபர்கள் இருக்கிறார்கள் என்பது உண்மை. எதற்காக இதை சொல்கிறேன் என்றால், கிறிஸ்தவ மதம் என்பது மதம் அல்ல என்று சொல்லுகிறார்கள் என்பது முற்றிலும் உண்மை. ஆனால் அதே போல கிறிஸ்தவ மதம் என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டமும் இருக்கிறது. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த ஒரு கூட்டம் இருக்கிறது, இன்னொன்று கிறிஸ்தவ மதத்தை சேராத கூட்டம். கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த கூட்டம் எதுவென்றால் இப்படிப்பட்ட சடங்குகளை பின்பற்றக்கூடிய ஒரு கூட்டம், அது கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த கூட்டம். ஆனால் கிறிஸ்தவ மதத்தை சேராத ஒரு கூட்டம் இருக்கிறது. அதை குறித்து நான் உங்களுக்கு விவரிக்கும்படி விரும்புகிறேன். அந்த விதத்தில் தான் கிறிஸ்தவம் என்பது ஒரு மதம் இல்லை என்று சுவிசேஷத்தை அறிவிக்கும் போது நாம் சொல்லுகிறோம். அன்புக்குரியவர்களே, கிறிஸ்தவத்தில் வேதம் என்று சொல்லக்கூடிய ஒரு புத்தகம் இருக்கிறது, அதை நாம் அறிவோம். இந்த புத்தகம் யார் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறது? இந்த புத்தகம் கிறிஸ்தவ மதத்தை குறித்து போதிக்கிறதா என்பதை நாம் இப்பொழுது பார்க்க வேண்டும். ஏனென்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பூமியில இருக்கும் பொழுது ஒரு மதத்தை சேர்ந்த, யூத மதத்தை சேர்ந்த ஒருவனிடத்தில் என்ன சொன்னார்? நீ மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று சொன்னார். எனவே ஒருவன் தனிப்பட்ட விதத்தில் மறுபடியும் பிறத்தல் என்கின்ற அனுபவத்தை, நன்றாய் கவனியுங்கள், சடங்கை அல்ல, அனுபவத்தை தன் வாழ்க்கையிலே பெறும் பொழுது அவன் கிறிஸ்தவனாகிறான். இவன் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவன் என்று வேதம் சொல்லவில்லை. கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர்கள் யாராக இருக்க முடியும்? சடங்குகளை பின்பற்றுபவர்களாக இருக்க முடியும். அவர்களுக்கும் இந்த மறுபடியும் பிறத்தல் என்கிற அனுபவத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை. அவர்கள் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பெற்றோருக்கு பிறந்ததினால் கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்பட்டு கிறிஸ்தவ சடங்குகளை பின்பற்றக்கூடிய நபர்கள். இவர்கள் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர்கள். இந்த வித்தியாசத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே சுவிசேஷம் அறிவிக்கும் பொழுது மறுபடியும் பிறத்தல் அனுபவத்தை ஒருவன் பெற்று அவன் கிறிஸ்தவ மதத்திற்குள் வரும்படி அழைப்பது நோக்கமல்ல. அவன் மறுபடியும் பிறந்து இயேசுவை உடையவனாக, இயேசுவினுடைய ஜீவனை உடைய கிறிஸ்தவனாக, கிறிஸ்துவினுடைய ஜீவனை உடையவனே கிறிஸ்தவன், கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவன் கிறிஸ்தவன் அல்ல என்பதை ஆணித்தரமாக இப்பொழுது நான் சொல்லும்படியாக விரும்புகிறேன். எனவே இந்த விதத்தில் லெனின் அவர்கள் சொல்வது, அவர்கள் கிறிஸ்தவ மதம் இல்லை என்று பொய் சொல்வார்கள் என்று சொல்லுகிறார். நான் சொல்கிறேன், கிறிஸ்தவ மதம் என்ற ஒன்று இருக்கிறது. ஆனால் அதற்கும் மறுபடியும் பிறந்த கிறிஸ்தவர்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அவர்கள் மதத்தை சேர்ந்தவர்கள், இவர்கள் மதத்தை சாராதவர்கள் என்பதை சொல்லும்படி விரும்புகிறேன்.
ஒரு மனிதன் கிறிஸ்தவ மதத்தில் இருந்தால் அவன் சடங்குகளை, சட்டங்களை பின்பற்ற வேண்டும் என்று அந்த மதம் சொல்லுகிறதை அவன் செய்ய வேண்டும். ஆனால் ஒரு மனிதன் கிறிஸ்துவனாக மாறுவதற்கு, அதாவது கிறிஸ்துவின் ஜீவனை பெறுவதற்கு, கிறிஸ்துவின் ஜீவனை பெறுவது ஒரு மதத்தில் சேருவதல்ல, கிறிஸ்துவனாக, அதாவது கிறிஸ்துவின் ஜீவனை உடையவனாக மாறுவதற்கு அவன் மறுபடியும் பிறக்க வேண்டும். இந்த மறுபடியும் பிறத்தல் மூலமாகத்தான் அவன் கிறிஸ்தவனாக முடியும். இதற்கும் கிறிஸ்தவ மதத்தில் சேர்வதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஒரு மனிதன் ஒரு கிறிஸ்தவ பெற்றோருக்கு பிறப்பதினால் அவன் கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவனாக மாறிவிட முடியும். அப்படி மாறின ஒரு நபராக இருந்தாலும் சரி, வேற்று மதத்தை பின்பற்றக்கூடிய ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு மனிதனும் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவனும் மற்ற மதத்தை சேர்ந்தவனும் கிறிஸ்தவனாக மாற வேண்டும் என்றால் அவன் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால் போதும் என்பது உண்மைதான். ஆனால் அந்த விசுவாசிப்பதை கிரியையினாலே வெளிப்படுத்த வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. ரெண்டு காரியத்தை நான் சொல்லும்படி விரும்புகிறேன். ஒன்று, கிரியை இல்லாமல் விசுவாசிப்பது, அதாவது மோட்சம் அடைவதற்கு, அவர் சொல்வது போல மோட்சம் அடைவதற்கு ஒரு கிரியை செய்ய வேண்டும், நற்கிரியை செய்ய வேண்டும் என்றுதான் மதம் சொல்கிறது என்று அவர் சொல்லுகிறார். ஆனால் கிறிஸ்தவம் என்ன சொல்கிறது? நீ இயேசு கிறிஸ்துவின் கிரியையின் மீது, உனக்காக அவர் சிலுவையில் மரித்தார், உயிரோடு கூட எழுந்தார் என்பதை நீ விசுவாசித்தால் அந்த விசுவாசத்தை உன்னுடைய கிரியையினாலே, அதாவது நான் விசுவாசிக்கிறேன் என்பதை வாயினாலே அறிக்கை செய்தால் நீ மீட்கப்படுவாய், ரட்சிக்கப்படுவாய், நீதிமானாக்கப்படுவாய் என்று வேதம் சொல்கிறது. இப்படித்தான் ஒரு மனிதன் சுவிசேஷத்தை கேட்டு கிறிஸ்தவ மதத்தில் அவன் சேருவதல்ல, கிறிஸ்துவின் ஜீவனை பெற்ற கிறிஸ்தவனாக மாறுகிறான். இதுதான் வேதம் சொல்லும் சத்தியம். இதை ஒருவேளை கிறிஸ்தவ மதத்தில் இருக்கக்கூடிய சிலர் கூட அதை எதிர்க்கலாம். ஆனால் இதுதான் வேதத்தின் சத்தியம் என்பதை சொல்லும்படி விரும்புகிறேன். எனவே கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும் சரி, வேறு எந்த மதத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும் சரி, அவர்கள் கிறிஸ்துவின் ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு, பெற்றுக்கொண்டு கிறிஸ்தவன் என்று அழைக்கப்படுவதற்கு அவர்கள் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசித்தால் போதும். அந்த விசுவாசத்தை வாயினாலே அறிக்கை செய்வதன் மூலமாக, அந்த கிரியையின் மூலமாக அவர்கள் ரட்சிக்கப்பட முடியும். எனவே முற்றிலும் தவறான காரியத்தை, வேதத்துக்கு புறம்பான காரியத்தை லெனின் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் குறிப்பாக சொல்லும்படி விரும்புகிறேன்.
உள்ளே போனதுக்கு அப்புறம்தான் அவங்களுடைய சுயரூபம் உங்களுக்கு தெரிய வரும். நீங்கள் எந்த சட்டத்திட்டங்களையும் கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இயேசுவை நம்புனீங்கன்னா போதும், அவர் உங்களுக்கு நித்திய வாழ்வை கொடுப்பார், பரலோகத்துக்கு கூட்டிகிட்டு போவார், எல்லாமே இலவசமாக அவர் தர்றார் அப்படின்னு அவங்க சொன்னது ஒரு பொய்ங்கிறது அதுக்கப்புறமா அவங்களுக்கு தெரிய வரும். ஆனால் அதுக்குள்ளேயே அவங்க உங்களை பயமுறுத்தி வச்சிருவாங்க. உள்ளே வந்துட்டு வெளியில் போனேன்னா உனக்கு சாபம் வரும், உன் குடும்பம் நாசமாக போயிடும், நீ நரகத்துக்கு போவ அப்படின்னு சொல்லி வெளியில் போக விடாமல் பண்ணிடுவாங்க அவங்க.
அதனால் உள்ளே போனதுக்கப்புறம் அவங்க எப்படிப்பட்டவங்கன்ற அவங்களுடைய உண்மையான கலர் தெரிய வரும்போது நீங்கள் அதுலேருந்து தப்பிக்க முடியாத ஒரு நிலைமையில உங்களை கொண்டு வந்து வச்சிருவாங்க அப்படின்னு போதிக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு கேள்வி வரும், இதையெல்லாம் நான் செய்யலைன்னா என்ன ஆகும்? நான் சர்ச்சுக்கு போகலைன்னா, ஞானஸ்நானம் எடுக்கலைன்னா, திருவிருந்தில் கலந்துக்கலைன்னா, காணிக்கை கொடுக்கலைன்னா, பைபிள் படிக்கலைன்னா, மற்றவங்களுக்கு சுவிசேஷம் சொல்லலைன்னா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அதையெல்லாம் செய்யலைன்னா பரலோகம் போக முடியாது அப்படின்வாங்க. முதல்ல என்ன சொன்னாங்க? நீங்கள் எதையும் செய்து பரலோகம் செல்லும் தகுதி அடைய முடியாது அப்படின்னு சொல்லி உங்களை உள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதையெல்லாம் செய்யணும், செய்யலைன்னா பரலோகம் போக முடியாதுவாங்க.
லெனின் அவர்கள் சொல்வது போல கிறிஸ்தவ மதத்தில் பின்பற்ற வேண்டிய சட்டத்திட்டங்கள் உண்டா? உண்டு. ஏனென்றால் கிறிஸ்தவ மதத்தில் மதத்தை பின்பற்றுகிறவர்களுக்கு பல சட்டத்திட்டங்களை வேதத்தில் அது சட்டத்திட்டமாக சொல்லப்படாவிட்டாலும் அதை சட்டத்திட்டமாக மக்களுக்கு சொல்லி மக்களை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற பல சபைகள் இருக்கிறது என்பது உண்மை. ஆனால் உண்மையாய் வேதத்தை பின்பற்றக்கூடிய சபையாய் இருந்தால் அவர்கள் யாரை முதலாவது கிறிஸ்தவர்கள் என்று ஏற்றுக்கொள்வார்கள் என்றால், ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்த ஒருவரை அல்ல, எந்த மதத்தில் பிறந்திருந்தாலும் மறுபடியும் பிறந்த ஒரு நபரை கிறிஸ்தவன் என்று ஏற்றுக்கொள்வார்கள். அப்படி ஏற்றுக்கொண்ட ஒரு சபையில் பின்பற்ற வேண்டிய சட்டத்திட்டங்கள் உண்டா என்று கேட்டால், உதாரணத்திற்கு அவர் சொல்வது போல தினந்தோறும் ஜெபிக்க வேண்டும், நீ வேதத்தை வாசிக்க வேண்டும், உபவாசிக்க வேண்டும், அப்படியெல்லாம் செய்யவில்லை என்றால் நீ நரகத்துக்கு செல்வாய், நீ மோட்சத்துக்கு செல்ல முடியாது என்று வேதத்தில் எங்கும் சொல்லப்படவில்லை. முதலாவது ஒன்றை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். தினந்தோறும் ஜெபிப்பதோ இல்லாவிட்டால் வேதத்தை வாசிப்பதோ எதற்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்றால், நன்றாய் கவனியுங்கள், நாம் வெளியே செல்கிறோம். ரெண்டு காரியங்களை நான் சொல்ல முடிய விரும்புகிறேன். ஒன்று, வீட்டில் நாம் உணவு அருந்துகிறோம். நம்முடைய வீட்டிற்குள் நாம் மகிழ்ச்சியாக ஒன்றாக குடும்பமாக வாழ்கிறோம். அதில் ஒரு ஒழுங்கு இருக்கிறது. அதே நேரத்தில் வெளியே நாம் செல்லும் பொழுது நம்முடைய சாலையில் பின்பற்ற வேண்டிய சில சாலை விதிகள் இருக்கிறது. அதையும் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒழுங்குமுறையையும் நாம் ஒன்றுபடுத்த முடியாது. வீட்டிற்குள் வரும்பொழுது ஒருவேளை தாயோ தகப்பனோ நீ சாப்பிட்டாயா என்று கேட்டால், எதற்காக அதை கேட்கிறாள் என்றால், அதை சாப்பிடவில்லை என்றால் நீ உன்னை வீட்டை விட்டு துரத்தி விடுவேன் என்பதற்காக அல்ல. நீ நன்றாக இருக்க வேண்டும், உன்னுடைய வாழ்விலே வளர்ச்சி அடைய வேண்டும். நன்றாய் கவனிங்கள், மறுபடியும் பிறந்தவன் ஒரு குழந்தையைப் போல் இருக்கிறான். ஒரு குழந்தைக்கு எப்படி உணவு அவசியம் தேவையோ அதுபோல வேதம் வாசிப்பென்பது அந்த குழந்தைக்கு அது ஒரு ஆகாரமாக, பாலாக அது இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. எனவே ஒவ்வொரு கிறிஸ்தவனும் அனுதினமும் வளர்வதற்கு அவன் உணவை உண்ண வேண்டும். உணவை உண்ணுவது என்பது ஒரு சட்ட திட்டம் அல்ல, அது என்னுடைய தேவை. அதை கொண்டு போய் சட்டத்திட்டத்தோடு ஒப்பிட்டு மதத்தில் இருக்கிறவர்கள் சொல்வதை கிறிஸ்தவ மதம் இல்லை என்று சொல்லி சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களையோடு அதை ஒப்பிட்டு தவறான கருத்தை ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார்கள். ஜெபிப்பது என்பது என்ன, எதை குறிக்கிறது என்றால் தேவனோடு உறவு கொள்வது. எப்படி நம்முடைய தாய் தகப்பனோடு நாம் தினந்தோறும் உறவு கொண்டு பேசுகிறோமோ அதுபோல மறுபடியும் பிறந்த ஒரு கிறிஸ்தவன் தன்னுடைய பிதாவை நோக்கி தினந்தோறும் பேசும் ஒரு நிகழ்வு, அது அவனுக்கு ஒரு மூச்சு போன்று இருக்கிறது. அதை ஒரு சட்டத்திட்டமாக வேதம் சொல்லவில்லை. இதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது, ஞானஸ்நானம் எடுத்தல் என்பது ஒரு கிரியை என்று நாம் சொல்லலாம். ஏனென்றால் அது ஒரு செயலாக இருக்கிறது. ஆனால் அந்த செயல் எதை அடிப்படையாக கொண்டிருக்கிறது என்றால், அது இயேசு ஏற்கனவே செய்து முடித்ததை நான் விசுவாசித்து விட்டேன், என் இருதயத்துக்குள் அதை விசுவாசிக்கிறேன் என்பதை வெளியரங்கமாக காண்பிக்கக்கூடிய ஒரு செயலாக அது இருக்கிறது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே விசுவாச கிரியையை சட்டதிட்டமாக மதத்தில் பின்பற்றலாம். ஆனால் விசுவாசத்தின் கிரியையை சட்டதிட்டம் அல்ல, நான் விசுவாசிக்கிறேன் என்பதை வெளிப்படுத்தும் ஒரு செயலாக இருக்கிறது. இதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஒரு மனிதன் இப்படி வைத்துக் கொள்வோம், தன்னுடைய வாழ்வில் அவனுடைய வாழ்வு வாழ்வதற்கு, அவன் குடும்பத்தை நடத்துவதற்கு சென்று ஒரு வேலையை அவன் செய்கிறான். அதற்கு ஒரு கூலி கிடைக்கிறது. அந்த கூலியை எடுத்து அவன் பயன்படுத்துவது ஒரு மதத்திற்கு ஒப்பாயிருக்கிறது. எனவே மதத்தில் இருக்கிறவர்கள் என்ன சொல்கிறார்கள், இந்த சட்டத்திட்டங்களை எல்லாம் நீ சரியாக செய்தால் உனக்கு கூலியாக கடவுள் ஆசீர்வாதத்தை கொடுப்பார் என்று சொல்லி. ஆனால் உண்மையான கிறிஸ்தவம் எதை சொல்கிறது? நீ எந்த கிரியையும் செய்ய தேவையில்லை, ஆனால் உனக்கு தேவையான அனைத்தும் உதாரணத்திற்கு வங்கி கணக்கில் பணமாக செலுத்தப்படுகிறது. உதாரணத்திற்கு நான் சொல்கிறேன், அதை நீ என்ன செய்ய வேண்டும்? விசுவாசித்தால் உன் வீட்டை விட்டு நீ நடந்து சென்று ஏடிஎம்மில் அதை உன்னுடைய கார்டை போட்டு நீ எடுப்பது ஒரு கிரியையாக இருந்தாலும் அந்த கிரியை விசுவாசத்தின் கிரியை. எனவே விசுவாசத்தின் கிரியையும் ஒரு சட்டத்திட்டமாக ஒரு செயலை செய்வதையும் ஒன்றாக கலந்து தவறாக இத்தனை வருடம் போதகராக இருந்தேன் என்று சொல்பவர் இதை கூட அறியாமல் இருந்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது அவர் எப்படிதான் கிறிஸ்தவத்தை பின்பற்றினார் என்கிற ஒரு சந்தேகம் தெளிவாக வருகிறது. அதை குறித்து நான் குறையாக எதையும் சொல்ல இப்பொழுது விரும்பவில்லை. ஆனால் இதை கேட்கிற அன்பான நண்பர்கள், நீங்கள் உண்மையாக மறுபடியும் பிறந்தீர்கள் என்றால் கிறிஸ்தவம் என்ற மதத்தை நீங்கள் பின்பற்றாதீர்கள். தேவனோடு உறவை வளர்த்து கொள்ளுங்கள், அதிலே பயணியுங்கள். அதன் மூலமாக இந்த உலகத்திற்கு தேவனுடைய அன்பை வெளிப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை நடத்துவாராக.